நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி, தக்ஷாயினி, இந்த எஸ்எஸ்கே எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மகேஷை கொலை பண்றதுக்காக முயற்சி பண்ண போறாங்க. இந்த விஷயம் அந்த மகேஷுக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த மகேஷை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சலி பண்ற எல்லா ஃப்ராடுத்தனமும் அந்த மகேஷ்க்கு அப்படியே தெரியும். தெரிஞ்சு இருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்காக எல்லா ஆதாரத்தையும் வச்சுக்கிட்டு கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகேஷ் எதுவும் சொல்லாம இந்த அஞ்சலியை அப்பப்போ மிரட்டி தனக்கு தேவையான பணத்தையோ நகையோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகேஷ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகேஷை இப்படியே விட்டா நம்ம சொத்தை எழுதி வாங்காம விட மாட்டோம் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கான எபிசோட்லயே இந்த தக்ஷாயணி கிட்ட விஷயத்த வந்து சொல்றாங்க. இப்படிதான் அந்த மகேஷ் ஒருத்தன், மகேஷ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து அந்த இலக்கியவுடைய ஆள் அப்படின்னு மாதிரி இந்த தக்ஷாயணி கிட்டே போய் சொல்லி அவனை எப்படியாச்சும் போட்டு தள்ளணும் அப்படின்னு மாதிரி இந்த தக்ஷாயணி கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த தக்ஷாயணியும் அந்த எஸ்எஸ்கேவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகேஷை கொலை பண்றதுக்காக வரப்போற எபிசோட்ல சில ரவுடிகளை பார்த்தீங்கன்னாக்கா ஏற்பாடு பண்றாங்க. அந்த ரவுடிங்க போயிட்டு அந்த மகேஷை கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது தான் இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலி தான் அப்படின்னு மாதிரி அந்த மகேஷ்க்கு வந்து தெரிய வருது. உடனே அந்த மகேஷ் சும்மா இருப்பானா, இந்த அஞ்சலிக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நம்மள கொலை பண்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போயிருப்பா, இவளை கண்டிப்பா சும்மா விடக்கூடாது, இவளுக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டணும், இவ நடு ரோட்டுக்கு வரணும் அப்படின்னு மாதிரி இந்த மகேஷ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த மகேஷ் பார்த்தீங்கன்னாக்கா உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அஞ்சலி பிரெக்னண்டா கிடையாது, அதே சமயத்துல இந்த அஞ்சலி கௌதம் பேர்ல இருந்த எல்லா சொத்தையும் வந்து ஏமாத்திருக்கா அப்படின்றதுக்கான எல்லா ஆதாரமும் அந்த மகேஷ் கிட்ட இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு நேரா நம்ம கார்த்திக்கிட்ட வந்து வரப்போற எபிசோட்ல போயிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட அந்த ஆதாரத்தை வந்து காட்ட போறாங்க. உன்னுடைய பொண்டாட்டி ஃபர்ஸ்ட் பிரெக்னண்டா கிடையாது, அதே சமயத்துல உன்னை கல்யாணம் பண்ணதே எனக்கு ஒரு 420 வேலை தான், ஒரு ஃபோர்ஜரி வேலை தான், இந்த மாதிரி இந்த அஞ்சலி ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா கூட உங்க அண்ணனுடைய சொத்து எல்லாத்தையுமே எனக்கு அந்த அஞ்சலி ஏமாத்தி எழுதி வாங்கியிருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லி எல்லா உண்மையும் இந்த மகேஷ் பையனுக்கு போட்டு உடைக்கணும், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் பையனுக்கு இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்க. தன்னுடைய கணபதி, தன்னுடைய ஃப்ரெண்டு பையனுக்கு பழைய நண்பர் கம்பெனில பையனுக்கு பார்ட்னர்ஷிப்பா வேலைக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல இந்த டைரக்டர் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வச்சு அந்த எஸ்எஸ்கே பையனுக்கு அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கிட்டு தான் சொல்லி அந்த எஸ்எஸ்கே பையனுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த கம்பெனில நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒரு வேலையாளியா பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு சேர்றதுக்காக அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கௌதம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்பாயின்மெண்ட்ல சைன் போடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அந்த அப்பாயின்மெண்ட் பேப்பரை அங்கேயே கிழிச்சு போட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட நம்ம கௌதம் சார் சவால் விட்டுட்டு வர போறாங்க. இதோ பார் எஸ்எஸ்கேன்னு, எங்க போனாலும் என் வழியில குறுக்க வர நினைச்சிட்டு இருக்காத, கண்டிப்பா எனக்குன்னு ஒரு வழியை நான் உருவாக்கி நான் மேலே வரும்போது உன்னால ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது, என்னுடைய அசுர வளர்ச்சியை உன்னால தடுக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் வரப்போற எபிசோட்ல பயங்கரமா சவால் விட்டுட்டு வர போறாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம கௌதம் சாருக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும். நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னா பிசினஸ்ல மிகப்பெரிய ஆளாயிட்டு முன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பிசினஸ் மேன் அவார்டு வாங்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.